Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் பணிகள் தீவிரமா நடந்து கொண்டிருக்கு. அனைத்து கட்சிகளும் மும்முரமா செயலாற்றி கொண்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் நாளைக்கு வேட்பு மனு தாக்கலும் செய்யவிருக்காங்க. ஸோ இப்போ கூடுதலா வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு தொகுதியை எப்படியாவது கைப்பற்றணும், அந்த தேர்தல் எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிற தீவிர முனைப்போட மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் வந்து பல்வேறு திட்டங்களை கையில் எடுத்திருக்காங்க. மேலும் திமுகவை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு ப்ளூ பிரிண்ட் போட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது குறித்து நாம் இந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். ஈரோடு கிழக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு இடைத்தேர்தலை சந்தித்து இப்ப மீண்டும் வந்து இடைத்தேர்தலுக்கு அடுத்தபடியாக ஒரு இடைத்தேர்தல் வரக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கு. அதனால ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு மாவட்டங்களினுடைய மக்களும் உற்று நோக்கக்கூடிய ஒரு தொகுதியாக ஈரோடு கிழக்கு தொகுதியானது இருக்கு. ஸோ இதுல வந்து திமுகவினுடைய அந்த ஒரு ஆளும் கட்சி அப்படிங்கிற பிம்பம், அவர்களினுடைய அந்த ஒரு ஆளுமை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு கட்சிகளும் நாங்கள் அந்த தேர்தலுக்கே வரல அப்படின்னு சொல்லி பயந்து ஒதுங்கிய நிலையில நாங்க துணிச்சலா எதிர்ப்போம், ஆளும் தரப்பை கண்டு எந்த விதமான ஒரு அச்சமும் கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியானது துணிந்து களத்துல வந்து நிற்கிறாங்க. மேலும் தனித்து நிற்கிறாங்க. அங்க நிற்கிறதே பெருசு. அதுவும் வந்து ஆளுங்கட்சி இத்தனை கட்சிகளுடைய கூட்டணியோட களமிறங்கும் போது தனித்து நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சியானது இருக்கு. அப்ப எந்த அளவிற்கு அவர்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிறத நாம வந்து பார்க்கணும். எல்லாருமே சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கடந்த முறை நீங்க பத்தாயிரம் வாக்குகள் வாங்குனீங்க, இந்த முறை நீங்க அதை கூட வாங்க மாட்டீங்க, அதை விட குறைவா தான் நீங்க போவீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் ஆளும் தரப்புன்னு சொல்லப்பட்ட தொடர் விமர்சனமா இருந்துட்டு வருது. ஸோ இதெல்லாம் நான் தவிடுபடி ஆக்குவேன். ஏன் நான் ஒரு செயல் திட்டத்தை கையில் வச்சிருக்கேன், அதை நான் கொண்டு வந்து நான் களத்துல தேர்தல் பிரச்சாரம் செய்யும் பொழுது மக்கள் வந்து என் பக்கம் தான் வருவாங்க பாருங்கன்னு சொல்லி துணிச்சலாக சவால் விட்டு களத்தை எதிர்கொள்றாங்க சீதாலட்சுமி அவர்கள். ஸோ நாம் தமிழர் கட்சி களமிறக்கி உள்ள இந்த வேட்பாளருடைய பின்னணி நாம கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த அளவுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தேர்தலுக்கும் வேட்பாளர்களை மாத்துறாங்க. இதனால வந்து அந்த தொகுதிகளில் மக்களுக்கு வந்து ஒரு பரிச்சயம் இல்லாத நபர் புதுசா நிக்கிற மாதிரி இருக்கின்ற ஒரு விமர்சனம் ஒரு பக்கத்துல இருந்து தொடர்ச்சியா வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது பெரிய அளவுல உண்மை இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஒவ்வொரு தொகுதியிலையும் வேற வேட்பாளர்கள் மாற்றும் பொழுதும் ஓட்டு அப்படிங்கிறது சீமான் அவருடைய பேச்சுக்காக நேரடியாக விழுற மாதிரியான ஒரு பேட்டர்ன்ல தான் இருக்கும். எல்லா தொகுதிகளிலையுமே பரவலாக அதிகமான வாக்குகள் தான் இது வரைக்கும் வாங்கி வந்திருக்காங்க. ஆனா அந்த வகையில இப்ப இந்த வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி களமாடிய மூன்று பொது தேர்தலையுமே போட்டியிட்ட ஒரு நபர். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலையுமே தொடர்ச்சியா களமாடி இருக்காங்க. ஸோ இப்போ அரசியல்ல போட்டியிட்டு அந்த அனுபவம் அப்படிங்கிறதே மூன்று முறை அவர்களுக்கு இருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கோபிசெட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி. ஸோ இப்படியாக அவர்கள் போட்டியிட்ட தேர்தல் எல்லாமே வாக்குகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூன்று ஐந்து எட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏறுமுகத்துல கட்சி என்ன வேகத்துல வந்து வாக்குகளை வந்து உயர்த்தி கொண்டு போவதோ அதற்கு ஈடு கொடுத்து இவர்கள் களமாடிய தொகுதிகளிலையும் அதிக வாக்குகளையே பெற்றிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சியானது சீதாலட்சுமி அவர்களை களமிறக்கி இந்த தேர்தலை வந்து களம் காண்றாங்க. மேலும் அவர்கள் இந்த மாதிரி தேர்தலில் நீங்க தான் போட்டியிட போறீங்கன்ற அறிவிப்பு தலைமையிலிருந்து வந்த உடனேவே இவர் ஒரு தனியாக ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறாங்க. நான் இந்த முறை திமுகவை வந்து வீழ்த்தி நிச்சயமாக வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு
தமிழரா திராவிடரா என்று நியாயமாக சட்டப்படி தேர்தலை எதிர்கொள்வோம். நாம் தமிழ்
கூடவே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர்கள் இன்னொரு முடிவையும் எடுத்திருக்காங்க. திமுகவினர் தேர்தலை எப்படி அணுகுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம கிட்ட இருந்து ஏதாச்சும் ஒரு வார்த்தைகளை வந்து வாங்கி அதை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக திமுகவினர் இருப்பாங்க. இந்த முறை அதில் நாம் சிக்கக்கூடாது அப்படிங்கிற விதத்துல ரொம்ப தீவிரமா இருக்காங்க வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள்.
நீங்கள் அடைத்து வைத்திருக்கின்ற இடத்திற்கு நானே நேரில் சென்று மக்களிடம் வாக்கு சேகரிக்கும் நிலை உருவாகும். அதனால் சட்டம் ஒழுங்கு சிக்கல் ஏற்பட்டால் அதற்கு நீங்களே பொறுப்பாவீர்கள்.
நம்ம இதை குறிப்பா உதாரணத்தோட பார்க்கணும் அப்படின்னா கடந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் காளியம்மாள் அவர்கள் வந்து பேசின ஒரு பேச்சை வம்படியா திமுகவினர் எடுத்து அதிகமா பரப்புனதை நம்ம பார்க்க முடிந்தது. ஆயிரம் ரூபாய் வாங்குறது குறித்தான காளியம்மாள் அவர்கள் விமர்சனம் செய்ததை வந்து ஏதோ மக்களை குறித்து அவர்கள் விமர்சனம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி விட்டு பாருங்க உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கூட வக்கு இல்லைன்னு சொல்லி காளியம்மாள் உங்களை இப்படி விமர்சனம் வைக்கிறாங்கன்னு சொல்லி மக்கள் கிட்ட திமுக அது பிரச்சாரமா கொண்டு போனாங்க. அதற்கு தலைமையிலிருந்தும் சரி காளியம்மாள் அவர்களும் சொல்லி விளக்கம் கொடுத்துட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி இப்படி இதற்கு கூட நம்ம இந்த முறை திமுகவுக்கு வாய்ப்புகள் கொடுத்துடக்கூடாது. அவர்கள் என்ன சொன்னாலும் நாம மக்களினுடைய வாக்குகளை சேகரிக்கக்கூடிய விஷயத்துல மட்டும்தான் நாம வந்து முழுமையா நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதுதான் நம்மளோட லட்சியமா நம்ம கொண்டு போகணும். இந்த முறை நம்ம யாருன்னு காட்டணும்னு சொல்லி ரொம்ப தீவிரமா களமாட தொடங்கியிருக்காங்க. ஸோ மேலும் வந்து பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு மிக குறுகிய காலகட்டம் தான் இருக்கு. பிப்ரவரி ஐந்தாம் தேதி தேர்தல் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு எண்ணி எண்ணி பார்த்தா இருபது நாட்கள் தான் இருக்கு. அப்படிங்கிற சூழல்ல தீவிரமா பிரச்சாரம் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம் ரெண்டு கட்சிகளுக்குமே இருக்கு. மேலும் இடைத்தேர்தலில் ஒரு இருமுனை போட்டி தான் இருக்கு அப்படின்னு சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா வரலாற்றிலே ஒரு புதுமையான ஒன்றா தெரியுது. அதுலயும் திமுக போன்ற பல கட்சிகளோட கூட்டணிகளோட சேர்ந்து ஒரு கூட்டணி ஒரு பக்கம், தனித்து நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம், ஒரு பெண் வேட்பாளர் களமிறக்கியிருக்காங்க கூடவே. ஸோ இப்படி இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி இப்படி செய்ததற்கே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட ஒரு நல்ல எண்ணம் வந்து உருவாயிருக்கு. என்ன இருந்தாலும் அவர்கள் நிக்கிறாங்கப்பா, தனிச்சு நிக்கிறாங்க பாருங்க, மற்ற கட்சிகள் மாதிரி அவர்கள் வந்து பயந்து ஒதுங்கல, தனித்து நிற்கிறாங்க. இப்ப மற்ற கட்சிகள் பயந்து ஒதுங்குறாங்க அப்படிங்கும்போது அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வந்து வரலாம். என்ன காரணம்னு பார்க்கும் பொழுது இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக புறக்கணிச்சாங்க. அதற்கு முன்னாடி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு. அப்படி இதற்கு முன்னாடி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்கும் பொழுது அந்த தேர்தலில் அதிமுக போட்டி போட்டாங்க, நாம் தமிழரும் போட்டி போட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடைத்தேர்தலில் மக்களை வந்து நீங்க போய் சந்திச்சாதான் நீங்க வாக்கே கேட்க முடியும். ஆனா ஒரு இடைத்தேர்தல் வந்துட்டு அப்படின்னா ஆளும் தரப்புல என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா மக்களை எல்லாம் மொத்தமா திரட்டி இவர்கள் தனியா ஒரு பொதுக்கூட்டம் அப்படிங்கிற பேர்ல மக்களை வந்து கூட்டிட்டு போய் பட்டியல அடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலி போட்டு அடைச்சி அவங்கள உள்ள வச்சுட்டு அவங்க காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்கேயே வச்சுட்டு மற்ற கட்சிகள் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் இவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு சிறையில் அடைப்பது போன்ற ஒரு சம்பவத்தை பண்ணி தான் பிற கட்சியினர் மக்களை சந்திக்க விடாத அளவிற்கு வந்து அவர்களை பட்டியல் அடைத்து அவர்கள்கிட்ட வந்து வாக்குகளை சேகரிச்சுட்டு அப்படிதான் வந்து வெற்றி பெறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. இது கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல மிகப்பெரிய அளவில் ஒரு குற்றச்சாட்டை வைக்கப்பட்டது. இதற்கு அஞ்சுதான் அதிமுகவும் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து புறக்கணித்தது. ஆனா அந்த தேர்தலையும் நாம் தமிழர் கட்சியானது போட்டியிட்டது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மறுபடியும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரும் பொழுது திமுகவானது இதுல அதை விட வந்து ரொம்பவே வந்து அதிகமா இதுல அவர்கள் வந்து இந்த மாதிரி பணப்பட்டுவாடா செய்யறதா இருக்கட்டும், இந்த மாதிரி மக்களை வந்து பட்டியல் அடைக்கக்கூடியதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் பெரும்பாலும் இங்க வைக்கப்படுது. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பணப்பட்டுவாடா அப்படிங்கும் போது சில ஆயிரங்கள் இல்லை, பல ஆயிரங்கள் பல பரிசு பொருட்கள்லாம் அள்ளி கொடுத்து மக்களுடைய வாக்குகளை இங்க சேகரிக்கிறதுன்னு கூட கிடையாது, வாக்குகளை விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு செயல்களும் இடைத்தேர்தல்களும் அதிகமாக நடக்கும். இதனாலேயே ஆளும் தரப்பிற்கு இங்க வந்து கைகள் ஓங்கி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் வந்து உண்டு. மேலும் கடந்த முறை கூட காங்கிரஸ் இந்த இந்த தொகுதியில நின்றாங்க ஈவி கே இளங்கோவன் அவர்கள். ஆனா இந்த முறை வந்து திமுகவை நேரடியா நிக்கிறாங்க சந்திரகுமார் அவர்களை வேட்பாளராக களமிறக்கி. அப்படி இருக்கும்பொழுது இது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இது டிஎம்கே வெர்சஸ் என்டிகே அப்படிங்கிற மாதிரி இந்த களம் வந்து மாறுது, இடைத்தேர்தல் களமே. ஊடகங்கள்லையுமே வந்து இருமுனை போட்டி அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. மேலும் திமுகவினுடைய அமைச்சருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நாம் தமிழரை ரொம்ப சாதாரணமாக எடுத்திருக்க கூடாது, அவர்களே ஒரு போட்டியாளராகத்தான் நாங்கள் கருதுவோம்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. சமூக வலைதளங்கள்ல பதிவுகள் போடுறவங்க வேணா நாம் தமிழர் கட்சியில எங்களுக்கு ஒரு போட்டியே கிடையாது, திமுக அங்க அவங்க வந்து ஒரு ஈஸி வின்னா போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா திமுக அமைச்சர் சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது நாம் தமிழரை நாங்கள் போட்டியாகத்தான் கருதுவோம், அப்படிதான் நாங்க வந்து களமாடுவோம் அப்படின்னு சொல்றதை வெளிப்படையா அவங்களே சொல்றாங்க. மேலும் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சீமான் அவர்களுக்கும் சரி நாம் தமிழர் கட்சிக்கும் சரி ஒரு சரியான ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. ஏன்னா தோல்வியை குறித்து சற்றும் கவலைப்படாமல் சளைக்காமல் களமாடக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா தமிழகத்திலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீங்க வந்து கூட்டணி கணக்குகளை பார்த்து இவர்கள் கூட இன்னும் நமக்கு எவ்வளவு சீட்டுகள் வந்து நமக்கு வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இல்ல குறைந்தபட்சம் எவ்வளவு ஓட்டுகள் வாங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு, இப்படின்னு பல ஃபேக்டர்ஸை வந்து அனலைஸ் பண்ணி தான் ஒரு கட்சி தேர்தலையே போட்டியிடுவாங்க. இது எதுவுமே கிடையாது. நம்ம ஒரு கொள்கையை சொல்றோம், பிடிச்சா ஓட்டு போடுங்க, பிடிக்காட்டி போங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாணியில தான் நாம் தமிழர் கட்சியினர் தேர்தலை சந்திக்கவே செய்வாங்க. ஸோ அப்படி சந்திச்சதுக்கு பின்னாடியுமே வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு ஏறுமுகம் தான் இருக்கு. இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி கடந்த முறை ஈரோடு கிழக்கு தொகுதியில பத்தாயிரம் வாக்குகள் வந்து வாங்குறாங்க. அந்த பத்தாயிரம் வாக்குகள் வந்து கிட்டத்தட்ட அந்த சமயத்துல வெற்றி பெற்ற வேட்பாளரான ஈவி கே இளங்கோவன் அவர்களாலேயே தாங்கிய முடியல, அதை வந்து ஏற்றுக்கவே முடியல. பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்குறாங்க, இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியானது பத்தாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்லும்போது, அது பத்தாயிரம் இப்போ இல்லைங்க, போன தடவை வாங்கினாங்க, இந்த தடவை வாங்கினாங்களா கேட்டீங்களான்னு கேட்குறாரு. பத்திரிகைக்காரங்க சொல்றாங்க, ஆமா இந்த தடவை தான் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லும்போது, என்னங்க சொல்றீங்க, பத்தாயிரம் வாங்கிட்டாங்களா, எனக்கு எது ஆச்சரியமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர்கள் நாம் தமிழரை எவ்வளவு அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருந்தாங்க, ஆனா நாம் தமிழர் கட்சி அதெல்லாம் ப்ரூவ் பண்ணி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அது ஒரு சிறந்த உதாரணமா இருக்கும். ஸோ இந்த முறை அதை விட ரொம்ப வலிமையாக நாம் தமிழர் கட்சியினர் வந்து இதுல களமாட போறாங்கன்னு நமக்கு தெளிவா தெரியுது. மேலும் இந்த முறை அதிமுகவினுடைய ஆதரவாளர்களும் சரி, திமுகவினுடைய எதிர்ப்பாளர்களும் சரி, சீமான் அவர்களுடைய பக்கம் சாய தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சில புள்ளி விவரங்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல வலம் வருது. இது நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப திமுகவை எதிர்ப்பதற்கு மக்களுக்கு ஒரு டூல் வேணும், மக்களுக்கு ஒரு ஆயுதம் ஒன்று வேணும். ஸோ அந்த இடத்துல சீமான் அவர்கள் அந்த வெற்றிடத்தை நிரப்பி அந்த இடத்துல ஒரு தலைவராக வந்து உருவாகிறாரு. திமுகவை எதிர்த்து துணிந்து களமாடுவதற்கு சீமான் அவர்கள் தான் நமக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. அதனால நம்ம சீமான் பக்கம் தான் நிற்கணும். இந்த இடத்துல திமுகவுக்கு எதிரணியா ஒற்றை நபரா சீமான் என்றாலும் இவருடைய கரங்களை வலுப்படுத்தினால்தான் நமக்கு வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய தனி மெஜாரிட்டி கிடைக்கிறது தடுக்கிறதா இருக்கட்டும், இல்லைங்க ஒரு மாற்றத்தை உருவாக்குவதா இருக்கட்டும், அதற்கு வந்து உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறது பெருமளவு இருக்கக்கூடிய ஒரு மக்களினுடைய கருத்தாகவும் இருக்கு. மேலும் சீமான் அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு வந்தா நாங்க பிரச்சாரம் பண்ண விட மாட்டோம், சீமான் அவர்கள் பேச விட மாட்டோம் அப்படின்லாம் காங்கிரஸ்காரங்க வந்து பல எச்சரிக்கைகளை வந்து விடுத்துட்டு இருக்கக்கூடிய சூழலும், அதையெல்லாம் ஒரு துச்சமாக மதிக்காமல் களத்துல வந்து நாங்க செய்ய தான் போறோம், திமுக எதிராக நாங்க களமாட தான் போறோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் ரொம்பவே வந்து தீவிரமா அவருடைய பிரச்சாரத்துல முனைப்பு காட்டி வர்றாங்க. மேலும் இந்த விஷயத்துல நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு இன்னொரு சாதகமான ஒரு சூழல் இருப்பது சமீபத்திய அரசியல் சூழல். சீமான் அவர்கள் ஏற்கனவே பெரியாருக்கு எதிராக விமர்சனங்களை பதிவு பண்ணி முக்கியமான அந்த ஊடக வெளிச்சத்துல இருக்கிறாங்க. ஸோ இப்போ சீமான் அவர்கள் என்ன பேசினாலுமே அது கடைக்கோடி மக்களுக்கும் கொண்டு சேரக்கூடிய நிலைமையில தான் இன்றைய களம் வந்து இருக்கு. இப்படி இருக்கும்பொழுது இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் மற்ற கட்சிகள்லாம் விலகிய சூழல்ல நாம் தமிழர் கட்சி துணித்து நிற்கக்கூடிய சூழல்ல இன்னுமே வந்து அடுத்த கட்டமான ஒரு பாய்ச்சலுக்கு நாம் தமிழர் கட்சி தயாராக இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ நிச்சயமா பொறுத்திருந்து பார்க்கலாம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த அளவிற்கு அதிக வாக்குகளை வாங்குறாங்க, ஆளும் தரப்புக்கு எந்த அளவிற்கான ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க களத்தில் அப்படிங்கிறதையும். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் முறை. நன்றி.